Law is a very powerful weapon.
இந்தியாவில் விமன் வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கு எந்த Sextual ஹராஸ்மெண்ட்ஸும் ஏற்படக்கூடாது, அவங்கள அந்த Sextual ஹராஸ்மெண்ட்ஸ்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணணுங்கிறதுக்காகவே ஒரு ஆக்ட் வந்து கொண்டு வந்தாங்க. அது என்னன்னா Sexual Harassment of Women at Workplace Prevention Prohibition and Redressal Act வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல கொண்டு வந்தாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒர்க் பிளேஸ்ல வந்து விமன் வந்து Sextual ஹராஸ்மெண்ட்டுக்கு ஆளானாங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஸோ ஆன்லைன்ல எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
கம்பெனியில் வந்து பத்து பேருக்கு மேலே எம்ப்ளாயிஸ் இருக்காங்கன்னா அங்கே ஒர்க் பண்ணுற விமன் வந்து இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இதே வந்து பத்து பேருக்கு கம்மியாக இருக்கிற வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிற விமனாக இருந்தால் அவங்க வந்து லோக்கல் கமிட்டி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயும் லோக்கல் கமிட்டிஸ் இருக்கும். இப்போ ஒரு பொண்ணு வந்து அவங்க வேலை செய்கிற இடத்துல Sextual ஹராஸ்மெண்ட்டுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்கன்னா அந்த இன்சிடென்ட் நடந்த மூணு மாசத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஸோ அதுதான் வந்து டைம் பீரியட். த்ரீ மந்த்ஸுங்கிறது வந்து டைம் பீரியட். த்ரீ மந்த்ஸ்க்குள்ள அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்க கொடுக்கணும். இன்னொன்று என்னன்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து ரைட்டிங்ல தான் இருக்கணும். சப்போஸ் அந்த பொண்ணால வந்து எழுத முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த கமிட்டியில இருக்கிற மெம்பர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இன்னொன்று என்னன்னா அந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்ட்டோ இல்லை அவங்க கொடுத்த டாக்குமெண்ட்ஸோ பொய்யானது அப்படின்னு தெரிய வந்துச்சு அப்படின்னா இந்த ஆக்ட் கீழே ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க. அந்த விமனுக்கு அகேன்ஸ்டா ஆக்ஷன் எடுப்பாங்க. இதெல்லாம் தான் இந்த ஆக்ட்ல கொடுத்துருக்க சில விஷயம். ஸோ இப்போ வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஆன்லைன்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஒரு உமன் வந்து ஒர்க் பிளேஸில் வந்து Sextual ஹராஸ்மெண்ட் ஃபேஸ் பண்ணியிருந்தா ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை எப்படி ஆன்லைனில் கொடுக்கறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போது கூகுளில் she box dot N I C dot in அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. இங்கே இந்த வெப்சைட் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போகணும். ஸோ உங்களுக்கு இந்த பேஜ் வரும். ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் பிளேஸில் நீங்கள் வந்து Sextual ஹராஸ்மெண்ட் ஃபேஸ் பண்ணீங்கன்னா இங்கே இந்த ஆன்லைன் வெப்சைட்டில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போட்டிருக்கு. ஸோ இதை பற்றி வேறு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அபவுட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போய்க்கோங்க. ஸோ இங்கே வந்து நம்ம பார்த்த பாஷ் ஆக்ட் பற்றி கொடுத்துருப்பாங்க அண்ட் இந்த வெப்சைட் பற்றியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஹோம் பேஜ்க்கு போய்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து இங்கே ரெஜிஸ்டர் கம்ப்ளைண்ட்னு இருக்க பார்த்தீங்களா, அது கொடுக்கணும். கவர்மெண்ட் எம்ப்ளாயியா ப்ரைவேட் எம்ப்ளாயியான்னு கேட்குறாங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. சென்ட்ரலா இல்லை ஸ்டேட்டான்னு கேட்குறாங்க, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து ஃபார்ம். இதை நம்ம ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து கம்ப்ளைனண்ட்டோட நேமு, அடுத்தது டெசிக்னேஷன் கேட்குறாங்க, அடுத்தது மொபைல் நம்பர் கேட்குறாங்க, அடுத்தது மெயில் ஐடி, அடுத்தது ஆதார் நம்பர் வந்து கம்பல்சரி கிடையாது, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொடுக்கலாம். அடுத்தது வந்து மினிஸ்ட்ரி இல்லைன்னா ஆர்கனைசேஷன், எந்த மினிஸ்ட்ரி ஆஃப்ல வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுக்கணும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து அக்யூஸ்ட், அதாவது யாருக்கு அகெயின்ஸ்டாக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களோ அவங்களோட நேம் இங்கே கொடுக்கணும். அப்புறம் அவங்க எந்த டெசிக்னேஷன் எந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இங்கே வந்து நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது வந்து உங்களுக்கும் அந்த அக்யூஸ்டுக்கும் வந்து ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப் என்ன, அவங்க வந்து உங்களோட பாஸா இல்லை நீங்கள் அவங்களோட பாஸா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே நீங்கள் போடணும். அடுத்தது வந்து ஐசிசி பார்த்தோம் இல்லையா, இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி. அந்த கமிட்டி கிட்ட வந்து நீங்கள் ஏற்கனவே உங்கள் கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைனா நோன் கொடுங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து எதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களோ அதை பற்றி வந்து இங்கே வந்து டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னென்னலாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து இங்கே நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இங்கே கொடுத்துருக்க டெக்ஸ்ட்டை வந்து இங்கே என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் மெயில் ஐடிக்கு வந்து ஒரு மெயில் வந்திருக்கும். ஸோ அதில் வந்து கிளிக் here அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் கிரியேட் my account அப்படின்னு வரும். அந்த ஒரு லிங்க் வரும். ஸோ அதுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். உங்கள் மெயில் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் கிரியேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் ஹோமுக்கு போனீங்கன்னா வியூ வியூ ஸ்டேட்டஸ் ஆஃப் கம்ப்ளைண்ட்னு இருந்துச்சு பார்த்தீங்களா? அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு அதை வச்சு நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நீங்கள் கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட் வந்து எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, அக்செப்ட் பண்ணிட்டாங்களா இல்லை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களா இல்லை வந்து என்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அந்த ஸ்டேட்டஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.